ஆனா பழிய ஏத்துக்கிட்டு அசிங்கமானது என் சூர்யா அண்ணன்.
டேய் விஜய்,
என்னடா விஜய், எதுக்குடா இப்படி குடிச்சிட்டு வந்திருக்க?
கவலைய மறக்கணும்னா இதுதான் மருந்து. இப்ப நான் கவலைய மறந்துட்டேன்.
டேய் விஜய், ஏன்டா அப்படி எல்லாம் பண்ற?
நீங்க நீங்க அப்பா, நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்க, பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. வாழ்க்கை முழுக்க நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன்ப்பா. போயிருங்கப்பா, போயிருங்க.
ஐயோ விஜய், டேய், இந்த கொடுமை பாக்குறதுக்காடா இத்தனைய செஞ்சேன், ஏன்டா அப்படி பண்ற?
போங்க.
டேய் விஜய், நீ ஏடா இப்படி எல்லாம் பண்ற? பாருடா அப்பா எப்படி ஃபீல் பண்றாருன்னு.
பண்ணட்டுமா அவரு, பண்ணட்டும். அவரால ரெண்டு உயிர் போயிடுச்சு.
டேய் விஜய், நீ எப்படி இருந்தவன்டா, நீ ஏடா இப்படி எல்லாம் பண்ற? ஒரே நாள்ல இந்த குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாத்தையும் வாங்கிடுவ போல இருக்கே.
தாத்தா, இந்த சூழ்நிலையில விஜய் கிட்ட பேசுனீங்கன்னா அவருக்கு எதுவுமே புரிய போறதில்ல. விட்டுருங்க தாத்தா, எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்.